ஏண்டா சாமியார் வாரம்னாரு, என்னடா இன்னும் வரல?
இப்ப வந்துடாருங்க.
ஒரு நல்ல வக்கீல பாக்கணும்டா.
எதுக்குண்ணே?
அந்த கார் செட்டு, இந்த வீடு எல்லாம் என் பேருக்கு மாத்தணும்.
மாத்திருவோம்.
வாங்க சாமி, எங்க முதலாளிக்கு பில்லிசனை வச்சுட்டீங்களா?
அங்க வச்சாச்சு, இனிமே இங்கதான் வைக்கணும்.
வைங்க.
வச்சிடுறேன். இத புடிங்க, இதையும் புடிங்க, இதையும் புடிங்க. எங்க வைக்கணும்?
இங்கதான். ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயோ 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 அண்ணா, அண்ணா, ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ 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 ஐயோ.
பில்லி சூனியம் உங்க முதலாளிக்க வைக்கிற. பில்லி சூனியம், பில்லி சூனியம், பில்லி சூனியம். கையில என்ன?
555 சிகரெட்டு.
அரை பீடி குடிக்கவே உன் வாய் லாய்க்கு இல்ல. ட்ரிபிள் போய் வா. எங்க ஏவி விட்ட குட்டிக்காத்தான் மாதிரி இருந்துட்டு எனக்கே நீ பில்லி சூனியம் வைக்கிற. பில்லி சூனியா எங்க ஏண்டா நீ இந்த நாட்டுல தான் பிறந்த, நான் உனக்கு அவன் ஏண்டா வாடா.
அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ.
ஏய், எல்லாரும் ஒழுங்கா வீட்டை விட்டு ஓடி போயிருங்க. நான் இந்த ஒர்க் ஷாப் மூட போறேன்.
அண்ணா, இந்த ராத்திரி 1 மணிக்கு நாங்க எங்க போவோம்?
சரி, ஒன்றைக்கு போ.
அண்ணா, எங்களை மன்னிச்சிருங்க அண்ணே.
அப்படி வாங்க வழிக்கு. ஏய், இனிமே எல்லாரும் ஒழுங்கா இருப்பீங்களா? ஏண்டா நீ மட்டும் ஒரு மாதிரியா முழிக்கிற? சாமியார் வேஷத்தில் இருக்கிறான், போலீஸ்ல மாட்டி விட்டுலான்னா. இன்னைக்கு தான் சாமியார் வேஷம், நாளைக்கு வேற வேஷம். ஜெகதீப் மகன்களாய், ஒர்க் ஷாப் எல்லாம் ஒழுங்காக நடக்கிறதா? கலெக்ஷன் எல்லாம் நல்லபடியாக ஆகிறதா? ஆகிற கலெக்ஷன் எடுத்துட்டு போய் பேங்க்ல கட்டுறீங்களா? 3983 ரூபாய் பேங்க் பேலன்ஸ் இருக்கணுமே.
சாமி கலெக்ஷன்ல இருந்து பேங்க் வரைக்கும் கரெக்டா சொல்லுது. சாமி யாரு?
ஜெய் ஜெகதீப். நான் முற்றம் துறந்தவன்.
முற்றம் துறந்தவரா? அப்படின்னா என்னென்ன
இது தெரியாதா? காட்டேஜ், பீரோவு, கதவு, பெரிய பூட்டு, ஜன்னல், இதெல்லாம் திறந்த வர்றா.
ஏய், ஒசரத்துக்கு தகுந்த பேச்சு பேசு, இல்லைன்னா உன்னை ஒரே அடியில காலடி ஆக்கிருவேன்.
சாமிக்கு என்ன வேணும்?
4 டயர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஏய், சாமியார் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியில மட்டும் கேளுங்க. ஜெய் ஜெகதீப்.
அவர் யாரு?
பின்னால வந்துட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சாமியார் கிட்ட கேட்கிற கேள்வியில மட்டும் கேளுங்கன்னு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போலாம்னு தான் நான் வந்தேன். இந்த ஒர்க் ஷாப் ஒழுங்கா நடக்கணும்னா அதுக்கு ஒரு தகடு வைக்கணும். வைக்கட்டுமா?
உள்ள தகடு வைக்கவும் இடம் இல்ல, இதுல புதுசா வைக்க போறியா? அட போயா.
சுமார்ண்ண சாமி, எங்க முதலாளி ஒரு கிரைம், ஒரு குலக்கட்சி விஷயமா தலைமறைவா இருக்காரு. அவர் வெளியில வராம இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
உங்க முதலாளி அவன் திரும்பி வராம இருக்கணும், அதானே?
ஆமா சாமி, அந்த ஆள் மட்டும் இங்க வரலன்னா இந்த ஒர்க் ஷாப்புக்கு நான் தான் ஓனர் சாமி.
நான் தான் மேனேஜர்.
நான் தான் அசிஸ்டன்ட் மேனேஜர்.
சாமி, அந்த ஆள் இங்க வராம இருக்க ஏதாவது பில்லி சுனிய வைங்க, வச்சிருங்களா?
ரொம்ப நன்றியுள்ள உலகமடா. ஒரு சாதாரண ஒர்க் ஷாப்புக்கே இந்த அடி அடிச்சுக்கிறீங்களே, அது இருக்கட்டும். பில்லி சூரியங்கிறது பயங்கரமானது. அதை வச்சேன்னா உங்க முதலாளி தலையே வெடிச்சிடும். சம்மதமா?
வெடிக்கட்டும்
ரத்த ரத்தமா கக்கி சாவான். வேணா, இதெல்லாம் நல்லா இல்ல. உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு வளர்த்தவன்.
சும்மாவா சோறு போட்டான்? உழைச்சும் சோறு போட்டான்.
நீ எப்படி?
நானும் அப்படித்தான். உடனே வைங்க.
நீ எப்படி?
நானும் இந்த நாட்டுல பிறந்தவன் தான். சீக்கிரம் வைங்க, இல்லனா எங்க கையில கொடுங்க, நானே வச்சிடுறேன்.
அப்படி எல்லாம் அது வைக்க முடியாது மகனே. ராத்திரி 1 மணிக்கு தான் வைக்க முடியும்.
அது என்ன சாமி 1 மணிக்கு?
நான் வைக்கிறது அப்படி ஒரு சத்தம், சத்தமும் நாலு சத்தம், அப்படி சத்தம். ஒரு 200 ரூபாய் கொடுங்க.
எதுக்கு சாமி?
உங்க எல்லாருக்காக மண்டையோடு வச்சு சில மை வேலைகள்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ராத்திரிக்கு வந்து உடுக்கடிக்கிறேன். இது என்னங்குது?
இது 555 சிகரெட்டு. அதாவது லோக்கல் சிகரெட் என் உடம்பு ஒத்து வராது, அதனால ஃபாரின் சிகரெட் குடிக்கிறேன்.
அது சரி, குடிங்க, நல்லா குடிங்க. அநேகமா இது உங்களுக்கு கடைசி சிகரெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரு அது இந்த காட்டுக்குள்ள?
ஐயோ, பொண்ணுதான். நான் ஜலமண்டலம்னு நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த?
தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே?
உங்க இடமா? அதுதானே பார்த்தேன். இதுவே எங்க ஆளுங்க இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில்னு பிளாட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
ஜக்கம்மா.
ஜக்கம்மா. கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
இதுக்குதான் இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும்.
இதுவா? அந்த பக்கம் மானாவாரியா விளைஞ்சு கிடக்குதே.
அப்ப வா போய் புடிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான் தொட்டுட்டான்.
ஏன் தொட்ட என்ன?
எங்க ஜாதி வழக்கப்படி என் கையை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷன்.
நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க. அவன்லாம் உனக்கு புருஷனாக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது.
இப்ப என்ன கட்டிக்க போறியா இல்ல எங்க ஆளுங்களை கூப்பிடட்டுமா?
உன்னை பார்க்கவே பயமா இருக்கு. இது உங்க ஆளுங்க வேறயா? அங்க ஒரு ஜோடி பட்னியில இருக்குது. அதுங்களுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன்.
நிஜமாவா?
நிஜமா தான். உன்ன மாதிரி பொண்ணையெல்லாம் விட்டுற முடியுமாமா?
அப்பவா?
ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்களே.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ வந்த
புலம்பாதீங்க. ஏங்க அங்க பாருங்க.
அசோகே,
ரங்கா, நீ என்ன சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்பு இல்ல அழுதுட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானா வாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்துட்டு போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம 3 பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை பிடிச்சாலும் 14 வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம்.
யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு மனசு கூட்டம் வருது.
யாரம்மா அவன்?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ணு மைக்கு காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோமுங்க, உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோமுங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில் தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்கில தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்கில வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பார்த்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.
நான் தான். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நாளை காலையில எங்க ஆளுங்க உங்களை வெட்டி போட்டுடுவாங்க. நான் கயிறு அவுத்து விடுறேன், 3 பேரும் தப்பிச்சு போயிடுங்க.
இவ்வளவு பெரிய இருட்டு குகைக்குள்ள ஒரே ஒரு வெளிச்சம்.
என்னத்தானே சொல்றீங்க?
இல்ல, தீ வெட்டிய சொன்ன அவுத்துடு. என்ன அவுத்துட்டு மாதிரி அவங்களையும் போய் அவுத்துடு. என்ன அப்படி பாக்குற? நீ எப்படி பார்த்தாலும் என் மனசு ஒண்ணு மாறாது. நீ அவுத்து விட்டதுக்கு ரொம்ப நன்றி. போ. இன்னும் சென்டிமெண்ட்ல அள்ளி வீசுற, போமா.
மங்களம் உண்டாகட்டும், உண்டாகட்டும் மங்களம்.
சாமியாரு, சாமியாரு வந்த விஷயம் ஆணி அடிக்க போறியா?
இந்த வீட்டில் புத்திர பாக்கியம் இடம் மாறி விட்டதாக ஒரு வாசனை வருகிறதே.
ஆமாம், அது கெட்ட வாசனை ஆயிற்று. சுவாமிகளே அமருங்கள். ஜெய் ஜெகதீப்
குந்தாய நமக.
சுவாமிகளே, எனக்கு ஒரே ஒரு பையன். இந்த வீட்டுல வேலை பார்த்த ரெண்டு வேலைக்காரன் நாயிங்க, நகைக்கு ஆசைப்பட்ட அந்த நாயிங்க என் புள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த நாயிங்க. நிறுத்துப்பா. நாய் குலத்தையை இழிவுபடுத்தி விட்டாய். எத்தனை வாட்டி இப்ப சொல்லுவேன் நாய் நாயின்னு?
மகனே, உங்கள் வீட்டில் அந்த வேலைக்காரர்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்களை திட்டாதே.
அவங்கள பத்தி தப்பா நீ வால்போஸ்ட் ஒட்டி இருக்கிற, அதை ஆள் வச்சு கிளி. இல்ல உடனே நீயே கிழிக்கிற. கிழிச்சிடுறேன்.
அவர்களை பற்றி நீ போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாய், அதை உடனே வாபஸ் வாங்கிவிடு.
வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா சாமி, என் மகனுக்கு கிடைக்கணும், நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும். கவலைப்படாத, கதைப்படி உன் பையன் கிளைமேக்ஸ்ல கிடைப்பான்.
அதுவரை என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது.
வணக்கம்.
யார் நீங்க?
ஒன்றரை பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் மேனேஜர். நான் உங்க பங்களாவில ஷூட்டிங் எடுக்கலாம்னு வந்திருக்கேன்.
என்ன சார் இது, மகான்லாம் வந்திருக்காங்க இப்ப போய்?
மகான்களா?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நாங்கள் தூணிலும் இருப்போம், துரும்பிலும் இருப்போம், துருப்பிடித்த இரும்பிலும் இருப்போம்.
மகனே, மொட்டை மாடி எங்க இருக்கிறது?
மொட்டை மாடி எதற்கு? யாகத்தை கொடுத்த வேண்டும். மொட்டை மாடியில் யாகமா? ஆமாம், அங்கிருந்து பார்த்தா தான் எல்லாம் தெரியும். எது? இது கைலாசம். சுவாமி, மூணாவது மாடி மொட்டை மாடி, தாங்கள் போகலாம். சரி, வெளிவிடு. போவதற்கு முன் தீர்த்தம் இந்த வாங்கிக்க. சாரி, தீர்த்தம் தீர்ந்து விட்டது. நான் கைலாசத்துக்கு போய் அனுப்புகிறேன். வழி விடுப்பா. ஜெய் ஜெகதீப்.
மங்களம் உண்டாகட்டும்.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
என்னது?
இவனை எங்க ஷூட்டிங் வந்திருந்தானுங்க. சாமியார் அட்ரஸ் தேடிட்டு வந்து இங்க வேஷம் போறானுங்க. அப்படியா? ஆமா, மேல வாங்க காட்டுறேன். தியானம் பண்ண வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்க ரெண்டு பேரும் எங்க? தீர்த்து தீர்ந்து போச்சு இல்ல, கொண்டாடுறதுக்கு கைலாசம் போயிருப்பாங்க. கைலாசம் போயிருப்பாங்க. அங்க பாருங்க, அங்க. ஏண்டா நீ மனுஷன் தானா? உனக்கு கராத்தே தெரியுங்கிறதுக்காக அவ்வளவு பெரிய மாடியில இருந்து எண்ணெய் முடிச்சிட்டு குதிச்சிய, கை கால் உடைஞ்சா நீ குடுப்பியா, உங்க அப்பன் கொடுப்பானா?
ஓய், நீ மட்டும் குதிக்கலன்னா மாட்டி இருப்போம். பரவாயில்லையா?
இதுக்கு அது பரவாயில்ல.
அது சரி, அடுத்த டேர்னிங்ல குதிக்கணும். ரெடியாரு.
இந்த ஓடுற லாரியில இருந்தா நீ குதிட்டா நான் வரல. ஜெய் ஜெகதீப். ஹை ஜெகதீப். என்னது விசில் சத்தம் கேக்குது? போலீஸ் விசில். நம்மள தான் முடிக்கிறாங்க. ஓடுற, ஓடு ஓடு.
துறைக்கு ஓட்டிட்டு வந்த கழுதையை காணாம எங்க போச்சு? தான் இருக்கணும். சாமி, சாமி புதுசா இருக்காரு, இவரை கேட்டா தெரியும். சாமி, சாமியோ, சாமியோ.
யாரு? நான் தான், நான் தான்.
சாமி, காலையில இருந்து என் கழுதை காணாம போச்சு. அது எங்க இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் சாமி.
கழுத கட்டா குட்டிச்சவரு போயா.
குட்டிச்சவரா? குட்டிச்சவரு, குட்டிச்சவரு.
நம்ம கழுத கழுத கட்டா குட்டி சேவருன்னு சாமியார் சொன்ன சரியா இருக்கு.
சாமி கழுத, சாமி கழுத.
என்னையா கழுதங்கிற?
நீங்க சொன்னபடி கழுத கிடைச்சிடுது.
எப்படியா கிடைச்சது?
குட்டியவர் பக்கத்துல தான். சாமி, எல்லாம் தெரிஞ்ச நீங்க மரத்தடியில உட்காந்துருக்கீங்க. ஒண்ணும் தெரியாதவன் ஹோட்டல்ல உட்காந்துருக்கான். ஏதோ பாவம் என்னால முடிஞ்சது. இந்தாங்க.
பரவாயில்லையே, இது நல்ல தொழில் தான் போல இருக்கு. கொஞ்ச நாளைக்கு இதே கண்டினியூ பண்ண வேண்டியதுதான்.
இவங்களை இப்படி பண்ணி வச்சிருக்கிறியே, இது நியாயமா? என்னடா விளையாட்டு இது? படாத இடத்துல பட்டு ஊர் போயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவேன்?
போகட்டுமே, எங்க அம்மாவே செத்த பிறகு இவங்க இருந்தா என்ன செத்தா என்ன?
கேட்டீங்களா இவன் பேசுறத? இவனை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுல நாங்க எப்படி வேலை செய்யறது? நீங்க லட்ச லட்சமா அள்ளி கொடுத்தா கூட ஒரு போதும் இங்க வேலை செய்ய மாட்டோம். இப்பவே போறோம்.
ஆமா புள்ளையா இது, கத்தியால குத்த வர்றா, கைய புடிச்சு கடிக்க வர்றான்.
அட என்னங்க, சமையல் கட்டுல வேலை செய்யும்போது கொதிக்கிறேனே மூஞ்சில ஊத்துறான்.
நான் சின்ன பிள்ளையில எவ்வளவு அமைதியா இருந்தேன்.
இப்ப மட்டும் என்ன சுறுசுறுப்பா இருக்கீங்க? அதே மந்த புத்தி தான்.
டேய், நான் ஒரு மாங்காய் மடையன் ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி துஷ்ட பையனுக்கும் மாங்காய் மடையனுக்கும் வேலைக்காரெல்லாம் ஆவாது. எங்கேயும் படாதீங்கப்பா, சம்பளத்தை கூட்டு தரேன்ப்பா.
இந்த மாசம் சம்பளமே வேண்டாம், ஆள விடுங்க.
யாரப்பா அந்த புதுமுகம்? உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த வீட்டுல புள்ள வளர்க்க ரெண்டு வேலைக்காரங்க வேணுமா? அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
ஏன் இவங்க பிடிச்சிருக்கிறாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இவங்க எல்லாம் என் பையன்கிட்ட அடி வாங்கிட்டு வேலையை விட்டு போறாங்க. நீ சொன்னதை கேட்ட உடனே சிரிக்கிறாங்க.
அப்படியா? நான் நினைச்சேன் ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போறாங்கன்னு.
இல்லையா பின்ன, இவங்க உடம்பு பூரா பாரு, அழியாத மார்க் போட்டுட்டான்.
அவ்வளவு பயங்கரமானவனா?
நீங்க இருங்கப்பா, நல்லா இருங்கப்பா.
நல்லா மாட்டிட்டாங்க. டேய் அசோக், இப்படியே வெளியே ஓடி போயிடலாமா?
ஓடி போயிடலாம். வெளியே போனா நம்ம நிலைமை.
நினைச்சு பார்த்தேன், இதை விட அது பயங்கரம். இங்கேயே இருந்துருவோம்.
பையன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம். சார், இனிமே உங்க பையனை பத்தி கவலையே படாதீங்க.
அவனை எங்க வழி கொண்டு வந்துடுறோம்.
உங்க வழியா? அது என்ன வழி? ஏதோ ஒரு வழி. பையனை பாத்துக்குங்க. ஆனா கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும்.
வேலைக்கு சேர்ந்த உடனே மொத வேலை பையனுக்கு பல்ல ராவணும், நெகத்தையும் வெட்டணும்.
அடுத்தது கரெக்ட்.
சீக்கிரம் டிஃபன் கொண்டா. இன்னைக்கு என்ன டிஃபன்?
உப்புமா, முந்திரி பருப்பு, தேங்காய் பூ எல்லாம் போட்டு பண்ணது. சாப்பிடு.
உப்புமா சாப்பிடுறது செய்யறது, மூஞ்சில் அடிக்கிறதுக்கு இல்ல.
நான் அப்படித்தான் அடிப்பேன்.
அடிக்கூடாதுப்பா.
அப்படித்தான் அடிப்பேன்.
சரி, என்ன அடி பார்க்கலாம்.
அடடே, வெரி குட் தம்பி. உனக்கு கராத்தேல கூட தெரியுமா?
ஆமாங்க, நான் ஆரஞ்சு பெல்ட் வாங்கினவன்.
ஏப்பா நீ?
நான் பிளாக் பெல்ட்.
பிளாக் பெல்ட்டா?
ஆமா, கோயம்புத்தூர்ல எங்க அப்பா கடையில வாங்குறது. நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சேன். இடுப்புல இருந்து கழட்டி சும்மா வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டார். நீ எல்லாம் இந்த வயசுல வாங்கின, நான் 7 வயசுல பெல்ட் வாங்கிட்டேன்.
அப்பாடா, இன்னைக்குதான் என் பையன் சிரிக்கிறான்.
இது என்ன சிரிப்பு? இனிமே தான் நீங்க சிரிப்பா சிரிக்க போறீங்க.
எப்படியோ சிரிச்சா சரி. இத பாருங்கப்பா, இனிமே நீங்க வெளியே போவே கூடாது, வீட்டுக்குள்ளாரதான் இருக்கணும்.
கவலையே படாதீங்க, இனிமே உள்ளதான் இருப்போம்.
ஆமா, வெளியில போனா மறுபடியும் நாங்க உள்ள போயிருவோம்.
சார்.
எங்க வீட்டுக்குள்ள போயிருவோம்.
அது சரி, அது சரி.
ரொம்ப விவரமான இருப்பான் போல இருக்கு.